தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூன் முப்பது முடிகிறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எட்டு முக்கியமான பெரிய பிரச்சனைகள் முடிய போகுது. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம். முதல் விஷயம், தனுசு ராசிக்காரங்களே, நீங்க கடந்த ஆறு மாசமா அனுபவிச்சது ஒரு மிகப்பெரிய கஷ்ட காலம். இது வந்து நீங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு தெளிவில்லாத நிலைமையிலே இருந்தீங்க. எதையுமே முடிவு பண்ண முடியாம ஒரே குழப்பம். நாளைக்கு என்ன நடக்குமோ, இந்த வேலை இருக்குமா, இல்லை நம்ம உறவு வாழ்க்கையில இதை மாதிரி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே இப்படின்ற எண்ணம் உங்களுடைய மைண்டு ஃபுல்லா நிரம்பி போய் இருந்துச்சு. இந்த ஜூன் மாசம் கடைசி நாளான ஜூன் முப்பதுக்குள்ள அந்த மன அழுத்தம் மட்டும் இல்லாம அதற்கான காரணங்களுக்குமே ஒரு அதுக்கான திசையை நோக்கி நகர தொடங்க போகுது. மனசுக்குள்ள இருந்த அலைகள் எல்லாமே ஓய போகுது. உங்களுடைய உணர்ச்சி எல்லாமே சீராக போகுது. எந்தெந்த விஷயத்துல முடிவெடுக்கணும், யாரை நம்பணும், யாரை விட்டு நம்ம விலகணும், இது எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவா தோணும் போது. இது வந்து ஒரு சின்ன சுழற்சி கிடையாது, இது ஒரு விஷயம் அப்படின்னா நீங்க நிறைய வந்து மனநிலையால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்களை நிறைய பேர் கஷ்டப்படுத்திட்டாங்க. இப்போ அந்த மன வேலையில மன வேதனையில இருந்து நீங்க மீள போற காலம் வந்துடுச்சு. இப்போ எவ்வளோ கஷ்டம், ஒருத்தவங்க வந்து மனசை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இப்போ அந்த மனசு மேல ஒரு கட்டுப்பாடு வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும். அந்த கட்டுப்பாடு தான் இப்போ இந்த ஜூன் முப்பதுக்குள்ள உங்க கையில வந்து கிடைக்க போகுதுங்க. இப்போ ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் பண விஷயத்துல நம்ம சொல்லணும், சுமை தான். நீங்க ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசிக்கு பின்னாடியில இருந்தே ஒரு கடனை நீங்க சுமக்குறீங்க. சில பேரெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே கடனை சுமக்குறீங்க. சில பேருக்கு பேங்க் லோன் இருக்கும், சில பேர் தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்பீங்க, ஒரு சில பேர் வீட்டு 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 வாடகை கிட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் எவ்வளோ கஷ்டம், வேலை பார்க்குற இடத்துல உறவினர்கிட்ட, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பக்கத்துல ஏதாவது ஒரு எடுப்பு, நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. அதுவும் இந்த ஜூன் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதிக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விதமான திருப்பம் நடக்க போகுது பண விஷயத்துல. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கோர்ட் விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஆணையா இருந்தாலும் சரி, புதிய வாய்ப்பா இருந்தாலுமே சரி, எல்லாமே ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை தரப்போகுது. அந்த கடன் அடைக்கிறதுக்கு தேவையான மொத்த ரொக்கமும் உங்க கை மேல வரப்போகுது.
இது இது ஒரு விதமான சப்போர்ட் தான் உங்களுக்கு. சில பேருக்கெல்லாம் புதிய வேலையில சேர்றதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுது. சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் விற்பனைக்கு, வெளியூர்ல போயிட்டு வேலை பண்றது எல்லாமே வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்க போது. பணக்குழப்பம் இது வரைக்கும் தீராம இருந்த பணக்குழப்பம் இப்பொழுது தீரப்போகிற மாதமா இந்த மாதம் இருக்க போகுதுங்க. மூணாவது விஷயம், நீங்க உண்மையானவர்கள் அப்படின்னா யாரு அப்படின்ற டவுட் உங்களுக்கு நிறையவே இருக்கும். நம்மளை வந்து நல்லா நம்ம வந்து கஷ்டப்படுறோம், அதை பார்த்து சிரிக்கிறவங்க நல்லவங்க கிடையாது. நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளை வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நல்லவங்க. ஆனா கடந்த இந்த மூணு மாசமே நீங்க பார்த்து வந்த அன்பு, நட்பு, உறவு எல்லாமே வந்து உங்களை பாதிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க, இன்னொரு பக்கம் உங்களை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. இந்த ஜூன் மாதம் இந்த உறவுகள்லாம் பெரிய வகையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்க. நம்ம வாழ்க்கையில யார் இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில யாரை விட்டு நம்ம தூரமா இருக்கணும், இது எல்லாமே தானாகவே நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது வந்து ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. நீங்க வலிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் இல்லையா, அந்த நல்லது தான் இப்போ நடக்க போகுது. இந்த ஜூன் முப்பதுக்குள்ள உங்க வாழ்க்கையில இருந்த நாடகம் எல்லாமே உங்களுக்கு புரிய போகுது. உங்களுடைய உறவுகள் உங்களை விட்டு தனியா புறப்பட போறாங்க. கண்டிப்பா ஒரு நல்லது நடக்க போகுது. உங்களுடைய மனசுக்கு தேவையான தங்கமான உறவுகள் மட்டுமே உங்க கூட மீதி இருக்க போறாங்க. மீதி எல்லாரும் கண்ணுக்கு தெரியாம காணாம போக போறாங்க. இப்போ நாலாவது விஷயம், இப்ப இருக்கிற தொழில் உங்களுடைய மனசுக்கு பொருந்தலை, இல்லை எனக்கு அந்த வேலையில வந்து எனக்கு செட் ஆகலை, அந்த மாதிரி நிறைய டவுட்டு உங்களுக்கு இருக்கும். இதை விட்டு நான் வேற இடத்துக்கு போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, ஆனா எனக்கு இந்த வேலையும் பிடிக்கல அப்படின்னும் பொழுது கண்டிப்பா இது ஒரு சகஜமான விஷயம்தான். இதுல உங்களுக்கு சந்தேகம், ஆனா இந்த சந்தேகத்துக்கெல்லாம் முடிவு உங்களுக்கு ஜூன் முப்பதுக்குள்ள வரப்போகுது. எந்த வேலை செய்யணும், யாருக்கு எந்த வேலை செய்யணும், எந்த இடம் உங்களுக்கு பூரணமா நல்ல இடமா இருக்கும், எந்த இடத்துல உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், எந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்ல விதமா அமையும். சில பேருக்கு ப்ரொமோஷன், சில பேருக்கு வேற தொழில் வாய்ப்பு கூட வரும். நல்ல வேலைக்கு உங்களுக்கு இப்போ ஒரு வரன் கிடைக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ஒரு உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கு. ஐந்தாவது விஷயம், தனுசு ராசிக்காரங்களே குடும்பம் அப்படின்றது ஒரு மனநிலை தான். ஒருத்தவங்க பேசாம இருந்தாலும் அதை மனசுக்குள்ள பேசிக்கிட்டு தான் இருக்கும். இதுதான் உங்களுடைய கடந்த மாதத்துல நிறைய பேர் அனுபவிச்சிருக்கீங்க. கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், மருமக்கள், இது மாதிரி யாரோ ஒரு உறவு யாரா இருந்தாலும் அவங்க மௌனமா இருந்திருப்பாங்க. பழைய நாள்ல இருந்த அளவுக்கு சிரிப்பு இல்லாம போயிருக்கும், பா ஒரு பேச்சு இல்லாம இருப்ப இல்லாம போயிருக்கும், ஒரு பாசம் இல்லாம போயிருக்கும். ஆனா இந்த தூரத்தை ஏற்படுத்தினது யாரு? காலமும் சூழ்நிலையும் தான். இந்த ஜூன் முப்பதுக்குள்ள இந்த இடைவெளி உணர்ச்சி பூர்வமா நிரப்ப போகுது. சில பேருக்கு வந்து ஒரு சிரிப்பு, ஒரு சிறு நோக்கம், ஒரு சிறு வேலை அனுப்புற பாசத்தாலே இந்த உறவுகள் ஒண்ணு சேர போகுதுன்னு தான் சொல்லணும். மறைந்திருந்த பாசத்தை எல்லாமே நினைவுக்கு கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பமா இருக்க போது.
குடும்பத்துல ஒரு புது ஒளி உங்களுக்கு பிறக்க போகுது. மனசுல ஒரு சின்ன விஷயம் கூட இல்லை, மனசுல இருந்த பக்குவம் எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது இந்த காலகட்டத்துல. ஆறாவது விஷயம், தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாசங்களாவே திடீர்னு வந்த உடல் சோர்வுகள், அதாவது பசி இல்லாம இருந்திருக்கும், தூ தூங்கவே முடியாது, தூக்கமும் வராது, இல்லை நெஞ்சில ஏதோ ஒரு கசப்பு இருந்துன்னே இருக்கும். சில பேருக்கு மூட்டு வலி, பெண்களா இருந்தாங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமா இருக்கும், இல்லை வெயிட் கூட போட்டிருக்கலாம். இது எல்லாமே ஒரு சாதாரண மருத்துவ கேள்வி கிடையாது. இது உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம், உடல்ல வெளிப்படுறது தான். இதுக்கு உண்மையான தீர்வு உடலுக்கு மருந்து இல்லை, மனசுக்கு தான் நிம்மதி வேணும். ஜூன் முப்பதுக்குள்ள உங்களுடைய உடல்ல இருந்த அந்த சோர்வும் தூக்கம் இல்லாம இருந்தது எல்லாமே குறைந்து உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. சில பேருக்கு எடை கூட குறைய போகுது, சில பேருக்கு ரத்த அழுத்தம் சீராகும். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தை வேணும்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும். இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணி இருந்தாலுமே குழந்தை பிறக்கும். கண்டிப்பா உங்களுக்கு சுகம் வந்தே சேரும். நீங்க வந்து மாத்த வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய உணவு முறை தான் மாத்தணும். முடிஞ்சா உடற்பயிற்சி செல்லலாம், இல்ல மருத்துவ ஆலோசனை கூட நீங்க எடுத்துக்கலாம். சரியான பாதையில போங்க. மறந்து போன உடல் நலத்துக்கு இப்போ இந்த மாதத்துல ஒரு புது சிகிச்சை போல அமைய போகுது. அந்த அளவுக்கு நீங்க உடலை நல்லா பாத்துக்கோங்க. கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க, எல்லாமே கரெக்டா பண்ணும்பொழுது உடல்ல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது. குழந்தை பாக்கியமும் விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே. ஏழாவது விஷயம், தனுசு ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில நம்ம வாழ்றோமா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா இந்த கடைசி சில மாதங்களாகவே பாத்தீங்கன்னா நீங்க நம்பி போன நண்பர்கள், உறவுகள் நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஒரு கெட்ட விஷயத்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஒரு ஆதரவும் உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய வளர்ச்சி பார்த்து அவங்க பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. உங்ககிட்ட ஒரு முகம் கொடுத்து கூட பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஜூன் மாசத்துல குறிப்பா இந்த முப்பது தேதிக்குள்ள இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே உங்களுடைய பாதையில இருந்து விலக போறாங்க. அது உங்களுக்கு ஒரு புண்ணியமா அமைய போகுது. அவங்களுடைய எதிர்வினைகள் உங்க வாழ்க்கையில இருந்த ஒளியை மறைக்கவே முடியாதுங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கு துணையா இருக்காங்க. சில மனிதர்கள் தான் வந்து உங்களுடைய வாழ்க்கைய வந்து இல்ல இவனை வாழ விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. இந்த ஜூன் மாசத்துல உங்களுக்கு ஒரு நல்ல காற்று, தென்றல் காற்று மாதிரி வீச போது, ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. எட்டாவது விஷயம், ஒரு சில ஆசைகள் நம்மளுடைய மனசுக்குள்ளே ஒரு அஞ்சு வருஷமா இருக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு வேலை, ஒரு வீடு, ஒரு வாகனம், இல்ல ஒரு வெளிநாடு போகணும், ஒரு பெரிய நிலம் வாங்கணும், இது மாதிரி நிறைய ஆசைகள் உங்களுடைய மனசுல இருந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல அந்த ஆசைகளுக்கு எல்லாமே ஒரு வழி கிடைக்க போகுதுதான் சொல்லணும்.
சில பேருக்கு வந்து நிறைய கனவுகள் இருக்கும். இது நடக்காது அப்படின்னு தெரிஞ்சும் கனவு காண்பீங்க. ஆனா நீங்க நடக்காதுன்னு நினைச்ச விஷயமும் இப்போ நடக்க போகுதுன்னு சொன்னா நீங்க சந்தோஷம் தானே படணும். ஆமாங்க, அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு சின்ன தகவல், ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய கனவுக்கு வெளிச்சமா வரப்போகுது. கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, வேலைக்கு நிறைய ட்ரை பண்றீங்க, நிறைய கத்துக்கிறீங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு பலனா இந்த ஜூன் மாதம் முப்பதுக்குள்ள ஒரு நல்ல நிலை உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பா தெய்வ சக்தி உங்களுக்கு துணையா இருக்கு. தனுசு ராசிக்காரங்களே, குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க கரெக்டா பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. தனுசு ராசிக்காரங்களே, இது வந்து ஒரு ஜோதிட வார்த்தை கிடையாது. இது நான் உங்களுக்காக சொன்ன முக்கியமான விஷயங்கள். இது எல்லாமே உங்களுக்கு நடந்தே தீருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.